தென்னாடுடைய சிவனே போற்றி. அருள்தரும் அருள்மிகு பாலாம்பிகை தாயாரும் அருள்தமிழ் அருள்மிகு பிரபவ கைலாசநாத பெருமான் திருவடிகள் நந்தியம் பெருமான் திருவடிகள் போற்றி.
போற்றி போற்றி.
தோஷமூர்த்திகள் திருவடிகள் போற்றி. சிதம்பர சுவாமிகள் திருவடிகள் போற்றி. வள்ளி தேவசேனா சமேத திருப்போரூர் கந்தசுவாமி பெருமான் திருவடிகள் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. நாளைக்கு வரீங்களா? அகத்திய தேவை 11 மணிக்கெல்லாம் முடியும். ஓகே. தொல்லையேறும் பிறவே பிறவி சூழும்
வந்துட்டு வந்துட்டு முடிச்சாச்சு. அஷ்டபதி பாடி முடிச்சாச்சு.
அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே.
நான் மேலே தான் இருக்கிறேன்.
எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரெங்கோன் திருவாசகம் என்னும்
ஆ ஆ சேர் யாரு கொடுக்கணுமா? ஆமா. ஆ, சரி சரி சரி, ஓகே.
திருவாசகம் என்னும்
ஆ, சரி சரி.
திருச்சிற்றம்பலம்.
திருக்கோய திருவலர் தாமரை சீர்வலர் காவிகள் ஈசத்தில்லை குருவலர் பூங்கமிழ் கோங்கும் பை காந்தன் கொண்டோங்கு தெய்வ மறுவலர் மாலையர் மல்லியன் ஒல்கி அரணடை வாய்ந்து உருவலர் காமந்தன் வென்றி கொடி போதோ விசும்போ புனலோ பனிகள் அதிபதியோ யாதோ அறிதுவதேதம் அறிது யமன் விடுத்த தூதோ
கோவையார் படி. முடிஞ்சா நந்தி வர வாங்க.
ரெண்டு பேர் போங்க.
அனகன் துணையோ இறை சொல்ல மாதோ மடமயிலோ என
நாளைக்கு அகத்திய தேவாரம், இல்லைன்னா வெள்ளிக்கிழமை திருவாரூர்.
காலில் விழுந்து ஆசீர்வாதம்.
நின்றவர் தாழ்பணியே. ஆரணி கற்பகம் கற்றவன் அற்றுணை பாடலுக்கள் சீரணி சிந்தாமணி அணி தில்லை சிவனடியே.
இல்லைன்னா பக்கத்து பக்கத்துல வந்து
தாரணை கொன்றை தக்கோ தம் சங்க விதி விதித்தே ஊரணி ஊன்றவர் ஊரன் மஞ்சாவர்க்கும் ஊதியமே. ஊரணி ஊன்றவர் ஊரன் மஞ்சாவர்க்கும் ஊதியமே. திருச்சிற்றம்பலம். ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா.
திருவிசைப்பா.
மூன்றாம் நாள். இல்லைங்க. ஆமா, அன்னம்.
யோசனை பண்ணிட்டு
அன்னமாய் விசும்பு
சுப்பிரமணியா.
பொறுமையா பொறுமையா.
பரந்து அயன் தேட அங்கனே பெரிய நீ சிறிய என்னை ஆள் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை நான் மறக்கேன். முன்னம் மாலறியா ஒருவனும் இருவா முக்கணா நாற்பெரும் தடந்தோள் கண்ணலே தேனே அமுதே கங்கை கொண்ட சோழே சரத்தானே. கண்ணலே தேனே அமுதே கங்கை கொண்ட சோழே சரத்தானே.
திருப்பல்லாண்டு.
திருப்பல்லாண்டு. எந்தை எந்தாய் குற்றம் முற்றும் எமக்கு அமுதாம் எம்பிரான் என்றென்று சிந்தை செய்யும் சிவன் சீர் அடியார் அடிநாய் செப்புரை அந்தமில் ஆனந்த சேந்தன் என்னை புகுந்து ஆண்டு கொண்டு ஆருயிர் மேல் பந்தம் பரிய புரிந்தவனே என்றும் பல்லாண்டு கூறுதுமே என்று பல்லாண்டு கூறுதுமே. திருச்சிற்றம்பலம். 10ஆம் திருமுறை. அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றி செய்யும் அருந்தவமில்லை, அவனன்றி மூவராலாவதும் இல்லை, அவனன்றி ஊர்புகு மாறறியேனே. திருச்சிற்றம்பலம்.
11ஆம் திருமுறை.
இடர்களையாரேனும் எமக்கிறங்காரேனும் படரும் நெறி பணியாரேனும் சுடர் உருவில் என்பரா கோலத் தெரியாடும் எம்மானார்க்கு அன்பராதென்னும் என் நெஞ்சு அவர்க்கு. திருச்சிற்றம்பலம். 12ஆம் திருமுறை. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
பெரிய புராணம் 12ஆம் திருமுறை.
காலில் இருக்கும்போது மாட்டிக்கிறேம்மா.
அப்படி கால்ல இருந்தா
அங்க நின்னு எடுத்தா நல்லா வரும்.
12 எல்லாம் படிச்சிட்டாங்க.
வாராத நட்பு அன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிப்பினில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானம் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமோ கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அடையாளி அருகிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் மகளாக சுகபாணி அருள்வாமி அபிராமியே அபிராமியே. சகல செல்வங்களும் தரும் இமையை கிரிராச தனையை மாதேவி நின்னை சத்தியமா நித்தியம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தன தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வழி துணிவு வாழ்நாள் வெற்றி அது நல்லூர் நிகழ்ச்சி தொகை தரும் 16 பேரும் தந்து அருளினி சுகானந்த வாழ்வழிப்பாய். சுகித குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி மகவுனா நீ தாய் அளிக்கொணாதோ மகிமை வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி சுபநேமி சுகநாமி சிவகாமி அபிராமி உமை அம்மையே. தனம் தரும் கல்வி தரும் பொருளாலும் தரலையா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலார் அபிராமி கடை கண்களே அபிராமி கடை கண்களே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம் பூ நிறத்தாலை புவி அளந்த காத்தாலை அங்கையில் பாசாங்குசம் கரும்பும் அங்கே சேர்த்தாலை உக்கண்ணீர் தொழுவோர்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆபத் பாந்தவி அநாத ரட்சகி அருள் தரும் மருமிகு சிவகாமி அம்மை தாயாருணர் அருள் தரும் மருமிகு தில்லை ஆனந்த நடராசர் பெருமானை துதிப்பவர்க்கும் அருள் தரும் அருள்மிகு பாலாம்பிகை தாயார் அருள் தரும் அருள்மிகு பிரணவ கைலாசநாதர் பெருமானை துதிப்பவர்க்கும் அருள் தரும் அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத அருள் தரும் அருள்மிகு கோனூர் கந்தசுவாமி பெருமானை துதிப்பவர்க்கும் ஒரு தீங்கும் இல்லையே. திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
போற்றி.
என்னப்பா?
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.